அந்த நாட்டு அரசன் தன் மக்கள் நல பணிகளை செயல்படுத்த மூன்று அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு வானலாவிய அதிகாரங்களையும் கொடுத்தான் ஒரு அமைச்சருக்கு சமமான ஊதியத்தையும் அந்தஸ்தையும் வழங்கினான் மக்கள் நல பணிகளில் ஊழல் நடப்பதாக புகார்கள் குவிந்தன அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரித்தான் மன்னன் ஐயோ நாங்கள் உத்தமர்கள் மன்னா மக்களுக்காகவே தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்து பாடினார்கள் அதிகாரிகள் செய்யும் ஊழலை மிகவும் திறமையாக செய்திருக்கிறார்கள் இந்த மூவருமே ஊழல் பெற்றாளிகளா அல்லது விதிவிலக்குகள் ஏதாவது இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் நினைத்தான் மன்னன் அவர்களை அனுப்பிவிட்டு யோசனையில் ஆழ்ந்தான் இரண்டு நாட்கள் கழித்து அதிகாரிகள் மீண்டும் அடைக்கப்பட்டார்கள் மக்கள் பணியில் இருக்கும் உங்களுக்கு களப்பயிற்சி தரப்போகிறேன் உங்களிடம் ஒரு பெரிய சாக்கு தரப்படும் அதை எடுத்துக்கொண்டு நம் நாட்டின் எல்லையில் உள்ள பகுதிகளுக்குச் செல்லுங்கள் உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் சாக்குகளை காய் கனி கிழங்குகளால் நிரப்ப வேண்டும் அப்படி நீங்கள் நிரப்பும் பொருட்களை ஒரு மனிதன் இரண்டு வாரம் சாப்பிட வேண்டும் நீங்கள் கொண்டு சாக்குகளை நாங்கள் யாரும் பரிசோதிக்க மாட்டோம் அதை அப்படியே ஒரு ஏழிடம் கொடுத்து விடுவோம் அவன் அதை உண்டு உங்களை வாழ்த்த வேண்டும் இந்த பயிற்சி திட்டம் வெற்றி பெற்றால் மக்கள் நல பணியாளர்களை இந்த பணியில் அமர்த்தி மக்களின் பசி போக்கலாம் மறுநாள் மூவரும் வெவ்வேறு காடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள் காடுகளில் காய் கனி கிழங்குகளுக்கு பஞ்சமில்லைதான் ஆனால் அவற்றை அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டியிருந்தது மேலும் அதை சேகரிக்கும் வரை அதிகாரிகளுக்கும் காட்டில் கிடைக்கும் காய் கனிகள் தான் உணவு மூன்று அதிகாரிகளும் அரண்மனை போன்ற வீடுகளில் சொகுசாக வாழ்ந்து படகியவர்கள் அவர்களுக்கு முதல் அதிகாரி நல்ல பொருட்களை சேகரித்தார் வெற்றி பெற்றால் மக்கள் பசியாறுவார்களே என்ற நினைப்பே அவருக்கு உந்து சக்தியாக இருந்தது சாக்கு பையை நிரப்ப அவருக்கு மூன்று நான்கு நாட்கள் தேவைப்பட்டது ஆனால் உள்ளே இருந்தவை எல்லாம் தரமான பொருட்கள் இரண்டாம் அவர் கொஞ்சம் குறுக்கு வழியில் யோசித்தார் பையை யாரும் சோதிக்க மாட்டார்கள் என்று மன்னரே சொல்லிவிட்டார் சோதித்தாலும் மேலோட்டமாகத்தான் பார்ப்பார்கள் மேலே நல்ல தரமான பொருட்களை வைத்து விடலாம் என்று எண்ணி அப்படியே அந்த நபர் ஒரே நாளில் தன் பணியை மூன்றாம் அதிகாரி அந்த அளவிற்கு கூட சிரமப்படவில்லை பைக்குள் என்ன இருக்கிறது என்பதை யார் பார்க்க போகிறார்கள் என்ற நினைப்பில் காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் போட்டு பையை நிரப்பி அரண்மனையில் சேர்த்து விட்டார் ஒரு நாளிகை பொழுதில் வேலையை முடித்துவிட்டு தன் மாளிகைக்கு சென்று சுகமாக உண்டு உறங்கிவிட்டார் மன்னன் அதிகாரிகளையும் அழைத்தான் அவர்கள் முன்னிலையில் தன் காவலர்களுக்கு கட்டளையிட்டான் இந்த மூவரையும் தனித்தனியாக பாதாள சிறையில் அடையுங்கள் சாக்கு பைகளை அவரவரிடம் வைத்து விடுங்கள் சிறு தண்டனை இரண்டு வாரங்கள் தொடரும் அந்த இரண்டு வாரங்களில் அவர்களுக்கு வேறு எந்த உணவும் வழங்க வேண்டாம் அவர்கள் சேகரித்த காய் கனி கிழங்கு வகைகள் தான் அவர்களுக்கு உணவு மூன்றாம் அதிகாரியால் காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் உண்டு உயிர் வாழ முடியவில்லை ஐந்தே நாட்களில் அவர் பசி தாங்காமல் மாண்டுவிட்டார் இரண்டாம்வரோ அழுகிய கனிகளையும் நல்ல கனிகளையும் கலந்து கொண்டு எப்படியோ இரண்டு வாரங்கள் உயிர் வாழ்ந்து விட்டார் ஆனால் அவர் உடல் நலம் கெட்டுவிட்டது மன்னன் அவரை பதவியிலிருந்து நீக்கிவிட்டான் முதலாம் அதிகாரி இரண்டு வாரங்களையும் தனிமை சிறையில் மகிழ்ச்சியாக கழித்துவிட்டு வெளியே வந்தார் தான் சேகரித்த தரமான காய் கனி கிழங்குகளை உண்டு இன்னும் அதிகமான தெளிவுடன் வெளியே வந்தார் மன்னன் அவனுக்கு பல பரிசுகளை கொடுத்து அவனை முதலமைச்சர் ஆக்கி கொண்டான் இந்த கதை வாழ்வியல் தத்துவத்தை நச்சென்று விளக்குகிறது மகாபாரதத்தில் வரும் ஒரு ஸ்லோகம் அதன் உட்பொருள் இதுதான் ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன தன் ஒரு அந்த பசுக்களில் தன் தாயை சில நோடுகளில் கண்டுபிடித்து சேர்ந்து விடுகிறது அதே போல் ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும் வினையை விதித்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விட்டாலும் வினையிடமிருந்து தப்ப முடியாது வினையை விதித்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும் உப்பை பார்ப்பதில்லை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பூரண சுதந்திரத்தை ஆனால் உங்கள் செயலின் பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான் நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகிறீர்களா இல்லை சருகுகளையும் அழகிய பழங்களையும் போடுகிறீர்களா என்று யாருமே கண்காணிப்பதில்லை ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள் ஐயோ அக்கிரமம் செய்தவன் எல்லாம் ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழைக்காதீர்கள் அக்கிரமம் செய்பவன் இப்போதுதான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டு கொண்டிருக்கிறான் விரைவில் தனிமைச்சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும் அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும் இது மனித நேற்றிய சட்டம் இல்லை இறைவன் வகுத்த நியதி இதற்கு விதிவிலக்கு இல்லை நன்றி வணக்கம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் இதே மாதிரி பல நல்ல கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய கதைகளெல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க